Sivagangai மாவட்டம் நாட்டாகுடி கிராமத்தில் தனியாக வாழும் இரண்டு முதியவர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் உணவு வழங்கினார்கள். நாட்டாகுடி கிராமத்திற்கு அரசு அடிப்படை வசதிகளை செய்து உள்ளதால் முதியவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சிவகங்கையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நாட்டாக்குடி கிராமம். இக்கிராமத்தில் அடிப்படை வசதிகள், கல்வி, விவசாயம், வாழ்வாதாரமும் இன்றி தவித்து வந்த கிராம மக்கள் அருகில் உள்ள நகரங்களுக்கு குடிபெயர்ந்து சென்றுவிட்டனர். ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்த கிராமத்தில் வீட்டுக்கு ஒரு முதியவர்கள் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். இக்கிராமத்தில் கடந்த எட்டு மாதங்களில் இரு கொலை சம்பவங்கள் நடைபெற்றதை தொடர்ந்து அச்சத்தில் வாழ்ந்த முதியவர்களும் கிராமத்தை காலி செய்து உறவினர்கள் இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். இந்நிலையில் ஒருவர் மட்டும் வாழும் நாட்டாக்குடி கிராமம் குறித்து செய்தி தொலைக்காட்சியில் வெளியானது. இதனை அடுத்து மாவட்ட நிர்வாகம் மின்சாரம், தெருவிளக்கு, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், சிசிடிவி கேமராக்கள் அமைத்து கொடுத்துள்ளது. இதனை அறிந்த கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் ஒருவர் பின் ஒருவராக வருவார்கள் என நம்பிக்கை பிறந்துள்ளது. இந்நிலையில் இக்கிராமத்தில் தனியாக வாழும் இரு முதியவர்களுக்கு ஒருவேளை உணவினை சமூக ஆர்வலர் ஒருவர் கடந்த ஒரு வார காலமாக சிவகங்கையிலிருந்து தனியார் உணவு டெலிவரி நிறுவனத்தின் மூலம் வழங்கி வருகிறார். மனிதநேயமிக்க இச்செயலால் முதியவர்கள் ஒருவேளை பசியாற்றிய அந்த சமூக ஆர்வலருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
இல்லை இப்போ இந்த மூணு நாள் ஆகுது. ஒரு அப்போ இவங்களும் சேர்த்து கொடுக்குறாங்க. இப்போ வந்ததுனால இப்போ இவங்களும்.
வணக்கங்க. நாங்கள் டவுன் ஜீனின்னு சொல்லிட்டு ஒரு டெலிவரி சிஸ்டம் வச்சுருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு நீடு இருக்கும்போது அதை கொண்டாந்து கொடுத்துட்றோம். அவங்களுக்கு என்ன நீடாக இருந்தாலும் அதை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணும், இல்லை ஒரு சாப்பாடு வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா சாப்பாடு கொண்டாந்து வீட்டிலேயே கொடுக்குறது, இல்லை வேறு வீட்டில் விஷயங்கள் சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு ரிப்பேர்ஸு, எனி நீட் எங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நா நாட்டாக்குடிங்க அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் சா சாப்பிடாம இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு தன்னார்வலர்கள் பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல விரும்பலை, அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கான்ஃபிடென்ஷியல் நாங்கள் கீப்பப் பண்ணுங்கிறக்காண்டி பேர் சொல்லலை. அவங்க டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி உண்டான ஃபுட்டு ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸோ மேலும் நாங்கள் thanks சொல்லணும்னா அந்த தன்னார்வலர்களுக்கு தான் thanks சொல்லணும். ஸோ அவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணும்போது எங்கள் மூலமாகவும் சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இது ரிமோட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட சிவகங்கையிலேருந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் உள்ளக்க வரணும். எங்களோட மெயின் அஜெண்டா என்னென்னா, இந்த மாதிரி ரிமோட்டில் இருக்க வில்லேஜஸ்க்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அது தெரிஞ்சு அந்த தன்னார்வலரும் எங்கள் மூலமாக அந்த ஹெல்ப்ஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாப்புல. ஸோ அது ரெண்டு பேரும் இப்போ மெர்ஜ் பண்ணி நாங்கள் ஹெல்ப்ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கிலோமீட்டருக்கு நார்மலாக வந்து டுவெல் ருபீஸ் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி நீடு இருக்கும்போது பட்சத்துக்கு அதை நாங்கள் வந்து கன்செஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கும் நாங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக அந்த ஃபீஸை வந்து நாங்கள் ரிடக்ஷன் பண்ணிவிட்டு ஹெல்ப்ஃபுல் பண்ணுறோம். ஸோ இதுதான் விஷயம். நான் மெயினாக வந்து அந்த தன்னார்வலருக்கு தான் நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ இவ்வளோ சிவகங்கை ரிமோட்டில் இருக்கக்கூடிய வில்லேஜை இவ்வளோ தேடி வந்து இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது, இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் தேவைப்படுதுன்னு நினச்சி ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயமானு தெரியல. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவங்க அதை செய்யணும்னு நினைக்கிறாங்க, எங்கள் மூலமாக செய்கிறாங்க.
எத்தனை மணிக்கு கொண்டாடுறீங்க? என்னென்ன கொண்டாடுறீங்க?
எங்களுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆர்டர் வரும். சரி, அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். மேக்ஸிமம் ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே இங்கே வந்து சாப்பாடை நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். இப்போதைக்கு அவங்க சொல்கிறது சாப்பாடு மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்ருக்கோம்.
தற்போது இது சிவகங்கை மாவட்டத்தில் வந்து ஒரு குக்கிராமம் நாட்டாகுடி என்னும் கிராமம் என்று அனைவருமே இப்போ இப்போ பரவலமாக வந்து இந்த நியூஸில் இருந்து இப்போ சமீபத்தில் இந்த கொலை அச்சுறுத்துறதுனால தொடர்ந்து கொலை நடந்ததில் பொதுமக்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க. வீதினால் பாதுகாப்பு இல்லைன்னு, விவசாயமும் இல்லைன்னு சொல்லி, குடிநீர் இல்லைன்னு சொல்லி படிப்படியாக வெளியேறிட்டாங்க. அதனால் வந்து இப்போ சமீபத்தில் நியூஸ் நடந்தது. இப்போ நான் மட்டும் மொதல் மொதல் தங்கியிருந்தேன் தன்னார்வல. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த வசதினா ஏற்படுத்தி கொடுத்த பிறகு அரசு வந்து இந்த மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குடிநீர் அக்வா பிளான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி என்பவர்கள் வந்து நம்பிக்கை வந்து இந்த மாதிரி வந்து ஐயா இருக்கார், என் கூட இருந்தால் பார்த்துக்கிறான்னு சொல்லி என் கூட ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து தங்க வச்சுருக்காங்க. அவங்களும் நானும் மாற்றுத்திறனாளி நானும் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ தன்னார்வலர்கள் வந்து புதிய தலைமுறை இப்போ பல இது செய்திகள் ஊடகங்கள்லாம் வந்து பேரில் வந்து இந்த நியூஸ் போனதுனால வந்து தன்னார்வலர்களை பார்த்து ஐயோ இவ எப்படி உணவு இல்லாமல் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி இந்த அந்த ஒரு சிந்தனையில் இப்போ தொலைநோக்கு பார்வையில் பார்த்து இவங்க வந்து இப்போ ஒரு வாரமாக வந்து அவளை இப்போ ஃபுட்டை வந்து எங்களை அட்ரஸை கேட்டு யாரும் இந்த சாப்பாடு தே ஏதாவது இப்போ பண்ணுற மாதிரி சொல்கிறாங்களே, அந்த ஒரு சாப்பாடு டெலிவரி பண்ணுற அந்த டவுனுக்குள்ளே பண்ணுறவங்கள மாதிரி சொல்லி அவங்க வந்து அட்ரஸை வாங்கி இங்கே ஊரில் வந்து மதியானம் ஒரு வேளை வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அது வந்து இப்போ எங்களுக்கு பெரிய ஒரு தைரியமாகவும் நம்பிக்கையும் மனசுக்கு ஒரு ஆறுதலும் உடம்புக்கு ஒரு சக்தியும் கிடைக்கிது. இல்லைன்னா நாங்கள் வந்து இன்னும் மயங்கி கிறங்கி இப்போ உயிர் பொழைக்க ரொம்ப கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அதனால் சாப்பாடு கொடுத்து இந்த ஒரு வாரத்தை எங்களை வாழ வச்சு நம்பிக்கையும் கொடுத்ததுக்காக அவங்களுக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன், நன்றி கடமைப்பட்டிருக்கேன். என் கிராமத்து சார்பாக என்னோட சார்பாகவும் என்னோட சிவனுடைய சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம சிவாய நமோ நமோ.